Thaai Mannin Samigal.
வணக்கம். நாம எல்லாருமே தூங்கும் போது கனவுகள் வரும். சில கனவுகள் விழிச்சதுமே மறந்து போயிடும். ஆனா சில கனவுகள் எத்தனை நாட்கள் ஆனாலும் மறக்கவே முடியாது. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் இந்த அனுபவம் நிச்சயம் ஏற்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை பத்தி தான் பெங்களூர்ல இருந்து மங்களம்னு ஒரு அம்மா எங்களுக்கு எழுதி அனுப்பியிருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வரப்போகுதுன்னா முன்கூட்டியே அறிகுறியா அவங்க கனவுலேயே அது தெரிஞ்சிடுமா. உடனே அவங்களுடைய குலதெய்வமான பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் செய்திடுவாங்களாம். இந்த மாதிரியான மானசீகமான அனுபவங்கள் உங்களுக்கும் ஏற்பட்டிருக்குன்னா எங்களுக்கு எழுதி அனுப்பி மற்ற நேயர்களோட அதை பகிர்ந்துக்கோங்க. இன்றைய நிகழ்ச்சியின் இறுதியில எங்க குலசாமி சிறப்பு பகுதியில கிராமிய கலைஞரும் நடிகையுமான திருமதி பறவை முனியம்மா அவங்களுடைய குலசாமி பத்தி நமக்காக சொல்ல இருக்காங்க. அது வரைக்கும் எங்களோட இணைஞ்சே இருங்க. இன்னைக்கு நாம முதல்ல பார்க்க போறது திருச்சி மாவட்டத்துல மிகவும் பிரசித்தி பெற்ற பொன்னர் சங்கர் பெரிய கண்டியம்மன் கோவில்.
திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறைக்கு செல்லும் வழியில் சுமார் பதினான்கு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது அன்றைய வளநாட்டின் ஒரு பகுதியான வீரப்பூர். அண்ணன்மார் சாமிகள் என்று கொங்கு நாட்டு மக்கள் ஒப்பற்ற தெய்வங்களாக போற்றும் பொன்னர் சங்கர் சகோதரர்களின் பாசமிகுந்த வரலாற்றை அறிந்தவர்களின் நினைவுகளில் தவறாமல் தங்கியிருக்கும் ஊர் வீரப்பூர்.
வீரப்பூருங்கிறது வந்து வீரப்போர் புரிந்த இடம் தான் வீரப்பூர். அவங்க போர் புரிஞ்சப்ப அந்த ரத்தம்லாம் ஆறா ஓடி அப்படியே உருண்டு கல்லாக மாறிடுச்சு. அந்த க கல் தான் கருப்பு கருப்பாக இப்போ கிடக்கிறது மலையில். அந்த கல்லை யாரும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக மாட்டாங்க.
கிராமத்தின் பின்னணியில் வீரமலை. பல லட்சக்கணக்கான பக்தர்கள் திரளும் வீரப்பூரில்தான் எத்தனை விதமான கோயில்கள், எத்தனை விதமான பக்தர்கள்.
கொங்கு நாட்டுல இருக்கிற யாராலையுமே ஒரு காலத்துல அவங்களுடைய மண்ணை ஆண்ட பொன்னர் சங்கரை மறக்கவே முடியாது. இன்னைக்கும் பல லட்சக்கணக்கான மக்கள் அவங்களுடைய குலதெய்வமா வழிபடுற பொன்னர் சங்கருடைய வாழ்க்கையில முக்கியமான சம்பவம் வீரப்பூருங்கிற இந்த இடத்துலதான் நடந்திருக்கு. மகத்தான வீரமும் பிறர் போற்றும் அளவுக்கு அளவு கடந்த பாசத்தோடும் வாழ்ந்த பொன்னர் சங்கருடைய மூச்சு காத்து இன்னைக்கும் இந்த பகுதியில உலவிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
நுழைந்ததும் தென்படுவது பெரிய கண்டியம்மன் கோயில். முன்னால் வெட்ட வெளியை நிறைத்திருக்கும் கடைகள், சிறிய கோபுரம், எதிரில் பழமையான ஒரு மரத்தேர் நிற்கிறது. கல் மண்டபத்திற்கு இடையில் கோயிலுக்கான நுழைவு வாசல். உள்ளே வரிசையில் காத்திருக்கும் பக்தர்கள். கோயிலைச் சுற்றிலும் திருவிழாவுக்கான களை கட்டியிருக்கிறது. சற்று தொலைவில் பிரம்மாண்டமான இரண்டு முனிகள்.
மகாமுனியும் வீர மகாமுனியும் ஆங்காரத்துடனும் ஆயுதங்களுடனும் வீற்றிருக்க முன்னால் பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக விளக்கேற்றுகிறார்கள். அருகில் சாம்புவன், கூடவே வீரபாகுவின் சிலைகள். அவர்களின் காலடியில் விளக்கேற்றி வணங்குகிறார்கள் பக்தர்கள்.
இப்போ திருச்சிக்கும் மணப்பாறைக்கும் இடையே இருக்கிற இந்த இடம் ஒரு காலத்துல பொன்னிவள நாட்டு எல்லைக்குள்ள இருந்திருக்கு. அத அண்ணனும் தம்பியுமான பொன்னர் சங்கர் சிறப்பா ஆட்சி செய்துட்டு வந்திருக்காங்க. நல்ல ஆட்சி நடத்தினாலே அதற்கு எதிரா சூழ்ச்சிகள் உருவாகும் இல்லையா? அப்படிதான் பொன்னர் சங்கருக்கும் நடந்திருக்கு.
காற்று கருப்புக்கு, அதாவது வீட்டில் ஒரு பேய் மாதிரி பிடிச்சி ஆடிச்சுனாக்கா அதை வந்து இந்த மாதிரி இங்கே கூட்டி கொண்டாந்து ஒரு பன்னெண்டே கால் ரூபா அதை பாத்தில் கட்டி அதை கட்டு கட்டி இது மாதிரி உன் பாத்துல நின்றுக்க, இது மாதிரி என்ன வராத, இனிமேல் இந்த பெண்ணுக்கு போகாத, அப்படி சுத்தத்தை கூடன்னு சொல்லி பன்னெண்டே கால் ரூபா அது பாத்தில் கட்டிட்டோம்னா உடனே நின்றுக்கும்.
சுத்தத்தை கொடு அப்படி.
நிறையா பேர் வந்து செய்கிறாங்க.
அவர்களைச் சுற்றிலும் எலுமிச்சை ஏந்திய சூலங்கள், முனியின் கழுத்தில் மாலைகளும் நேர்த்திக்கடனாக செலுத்தப்படும் வெள்ளை துணிகளும் நிறைந்திருக்கின்றன. பல மாவட்டங்களிலிருந்து வந்து குவிந்திருக்கும் பக்தர்கள் ஒவ்வொருவரிடமும் என்னென்ன வேண்டுதல்கள்! முனிகளைச் சுற்றி எத்தனை வேல்கள்! மணிகள் சூழ்ந்திருக்கும் வேல்களுடன் ஏராளமான வேல்களும் சூலங்களும் நடப்பட்டிருக்கின்றன. வெண்கல மணிகளும் தொங்குகின்றன. எதிரில் உள்ள மரங்கள் எங்கும் பிள்ளை வரத்திற்காக கட்டப்பட்டிருக்கும் துணியினால் ஆன தொட்டில்கள். ஒரு புறம் ஆடுகளையும் பன்றிகளையும் பலி கொடுக்கப்படும் இடத்தில் ரத்தம் உறைந்திருக்கிறது.
சகோதர பாசத்துக்கு எடுத்துக்காட்டா இருந்த பொன்னர் சங்கரை பிரிக்கிறதுக்கு சதி திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கு. அதை தீட்டியவர் தலையூர் காளிங்கிறவர். அதன்படியே அண்ணன் பொன்னரை பிரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் போர் நடந்திருக்கு. வீரத்தோட போரிட்ட சங்கரை கொல்றதுக்கு மறைமுகமா சூழ்ச்சிகள் நடந்திருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்ட சங்கர் தன்னுடைய வாளாலேயே தன்னை வெட்டிக்கிட்டு இறந்து போயிருக்காரு. அவர் கூட இருந்த சாம்புகனும் இறந்து போயிட்டாரு. அதுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னு இப்ப பாக்கலாம்.
மற்றொரு கருவறையில் பொன்னரும் சங்கரும் தங்கை அருக்காணியும் அத்தான் பெருமாள், செய்ய பெருமாள், ஐயன் பெருமாளின் சிலைகள். சிறிய கருவறை என்பதால் தலைவணங்கி வழிபட்டு நகர்கிறார்கள் பக்தர்கள். இன்னொரு புறம் எளிமையான கல் மண்டபம். அதற்கு முன்னால் பக்தர்கள் கூட்டம் வரிசையாக அணிவகுத்து நிற்கிறது. அடுத்தடுத்து இரண்டு கருவறைகள். ஒன்றில் செவ்வாடை அணிந்த கன்னிமார்களின் சிலைகள்.
தம்பி சங்கர் இறந்ததை தெரிஞ்சுக்கிட்ட அண்ணன் பொன்னர் படுகளத்துக்கு வந்திருக்காரு. முதல்ல அவங்களுக்கு எதிரா சூழ்ச்சி பண்ணவங்கள அவர் அழிச்சிருக்காரு. அப்புறம் தம்பியுடைய உடலை பார்த்து கதறி அழுது தன்னுடைய வாளை எடுத்து தன்னை வெட்டிக்கிட்டு அவர் மாய்ஞ்சு போயிருக்காரு. ஒரு காலத்துல பொன்னர் சங்கர் இங்க ரத்தம் சிந்திருக்காங்க. அந்த ரத்தத்துடைய வாடை இன்னும் இங்க வீசிட்டு இருக்கிறதா இங்க வர பக்தர்கள் நம்புறாங்க.
அதாவது வந்து பொன்னர் சங்கர் மாண்டடங்குது.
தங்காளுக்கு கிளி பிடிக்க வர்றாரு. இப்போ சங்கர் கிளி பிடிக்க வரும்போது கூணாமலத்தில் போய் தண்ணி உண்டாக்கி அந்த நேரத்தில் மாயவர் அம்பலை விட்டு கொல்லாமல் பார்த்துருக்காரு. அப்போ அவர் தண்ணி குடிக்கலை. ஒரு வீர மரத்துக்கெல்லாம் மயங்கி உட்கார்ந்துருக்காரு. அந்த நேரம் பார்த்து மாயவர் அங்கிறது ஒளிஞ்சிருந்து அம்பு விடுறாரு. அம்பை வாங்கி பார்த்துட்டு உனக்கு வயசு பதினாறு வாழ்வும் தொண்ணூறு அப்படின்னு அம்பளை எழுதி விடுறாரு. அந்த அம்பை வாங்கி பார்த்துக்கிட்டு அவரை இனி நம்ம இருக்கக்கூடாதுன்னு குத்திக்கிறாரு. அவர் இறந்துட்டாருன்னு சொல்லி அண்ணன் பொன்னர் வந்து தற்கொலை பண்ணிக்கிறாரு.
அங்கிருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் பொன்னர் சங்கரின் வாழ்வில் இறுதி காலத்து சாட்சியமான படுகளம். சற்று மேடான அந்த கோயிலைச் சுற்றிலும் அங்கங்கே கற்குவியல்கள். பக்தர்கள் இங்கு மனதில் வேண்டிக் கொண்டதின் அடையாளங்களாக கோயிலுக்கு எதிரில் கற்களை சிறு குவியலாக அடுக்கி வைத்துவிட்டு போகிறார்கள். வேண்டுதல் நிறைவேறியதும் வந்து அந்த கற்குவியல்களை கலைத்துவிட்டு போகிறார்கள். வேண்டுதல்களும் எவ்வளவு எளிமைப்பட்டிருக்கின்றன.
அதாவது நோய் நொடி இல்லாம இருக்கிறதுக்காக அந்த க கருப்பு கல்லை எடுத்து நம்ம உடல்ல மூணு தடவை சு- இது பண்ணி கீழே போட்டுறணுங்க. அந்த கல்லை போட்டுறணும், வீட்டுக்கெல்லாம் எடுத்துட்டு போகக்கூடாது. அப்படி இருந்ததுனாக்கா கை கால் குடைச்சல் கொஞ்சம் நோய் இருக்கிறது வந்து நீங்குதுங்க. அப்புறம் ஏதாயிலும் ஒரு வேண்டுதல், வீடு கட்டணும், ஒரு நிலம் வாங்கணும், எது வாங்கணும்னு கல்லுகளை குமிப்பாங்கங்க. அந்த குமிச்சிட்டு அது நம்ம காரியம் நிறைவேறிடுச்சுன்னா ஏதோ ஒரு குட்டான நம்ம களைச்சி விட்டுறணுங்க. அது போல நான் செஞ்சிருக்கிறேங்க.
போன வருஷம் வந்து இங்க வேண்டுதல் வச்சுட்டு போனோம், ஆட்டோ வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டுதல் வச்சுட்டு போனோம், சொந்தமா வாங்கணும் அப்படின்னு. இந்த வருஷம் நாங்க போன மே மாசம் வச்சோம், அதுக்குள்ள நிறைவேறிடுச்சு. அந்த கல்லு கட்டி வைப்பாங்க இங்க, அந்த மாதிரி வச்சுட்டு போனனால இப்போ வேண்டுதல் நிறைவேறிடுச்சு. இந்த முறை கல்லு கழிச்சிட்டு அப்புறம் கோழி வச்சு பொங்க வச்சுட்டு போலாம் அப்படின்றதுக்காக நாங்க வந்திருக்கோம்.
தனித்ததொரு இடத்தில் சங்கரின் கடைசி மூச்சு நின்ற இடம், உயிர் சரடு அருந்த இடத்தில் வயிற்றில் கத்தியை தாங்கியபடி நிற்கிறார் சங்கர். அருகில் அவருடைய குதிரை, சுற்றிலும் சில வேல்கள். அடுத்து பொன்னர் உயிரிழந்த இடத்தில் சிறு கருவறையில் காட்சியளிக்கிறார்.
பொன்னர் சங்கர் இறந்த இடத்துல வந்து ரத்தம் ரத்த வெள்ளமா போயிருந்திருக்குதுங்க. அந்த ரத்த வெள்ளத்துல அந்த கட்டி அப்படியே கட்டியா மாறி கல்லா மாறி அப்படியே கிடக்குது.
அதற்கப்புறம் பொன்னர் சங்கருடைய தங்கச்சியான அருக்காணி படுகளத்துக்கு வந்து